இயேசுவின் திருஇருதய வணக்க மாதம் 16ஆம் நாள். இயேசுவின் திருஇருதயம் நமது புண்ணிய வளர்ச்சிக்கு மாதிரிகை. நமது ஞான பலவீனத்தை அறிந்திருக்கும் இயேசுவின் திருஇருதயமானது நாம் நாள்தோறும் புண்ணிய நெறியில் நடந்து வளர்ச்சியடையும்படி நமக்கு திவ்ய மாதிரிகையாய் இருக்கிற அருள் புரிந்தார். அளவில்லாத ஞானமும் புனிதத்தனமும் அவரே என்றாலும் நம்முடைய நலனுக்காக நாம் நடக்க வேண்டிய விதத்தை படிப்பிக்க தாமே புண்ணிய பாதையில் வளர்ச்சியடைவதாக காணப்பட சித்தமானார். ஆனது பற்றியே இயேசு ஞானத்திலும் உடல் வளர்ச்சியிலும் மிகுந்து கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்தவராய் வாழ்ந்து வந்தார் என்று விவிலியத்தில் வாசிக்கிறோம். கிறிஸ்தவர்கள் அனைவரும் இயேசு கிறிஸ்துநாதர் பாவனையாக வயதிலும் பலத்திலும் அதிகரிக்க அதிகரிக்க புண்ணியத்திலும் ஞான காரியங்களிலும் வளர்ச்சியடைய வேண்டும். பிள்ளை வளராமலும் பலவீனமாயிருந்தால் அதனுடைய உடல் நலத்தை பற்றி தாய் தந்தையருக்கு கரிசனை உண்டாகும். பல ஆண்டு பள்ளிக்கூடத்தில் படித்த பையன் சற்றும் படிப்பில் முன்னேற்றம் அடையாமல் முட்டாளாயிருந்தால் ஒன்றுக்கும் உதவாதவன் என்று ஆசிரியர் அவனை வீட்டுக்கு அனுப்பிவிடுவார். நட்ட மரக்கன்று பல ஆண்டு காலத்துக்கு பின்பும் வளர்ச்சியடையாமல் இருந்தது போனால் விவிலியத்தில் சொல்லப்பட்ட காய்க்காத அத்தி மரம் போல் தோட்டக்காரன் நட்ட மரத்தை வெட்டி வெளியே எறிவான். பக்தியில் வளர்ச்சியடையாமலும் புண்ணிய பலன் கொடாமலும் வாழுகிற கிறிஸ்தவர்களுடைய கதியும் இதுவே. ஆனால் வளர்ச்சி அடைவதும் அடையாததும் எப்படி தெரியும்? புண்ணிய பயிற்சியில் உண்டாகிற இடையூறுகளை உணர்வதினால் நாம் வளர்ச்சி அடைகிறதில்லை என்று சொல்ல முடியாது. தங்கள் பாவ நாட்டங்களை அடக்கி ஜெயிப்பதில் சில கிறிஸ்தவர்கள் மற்றவர்களை விட அதிகமாய் போராட வேண்டியிருக்கும். அவர்கள் சில சமயம் குற்றம் குறைகளினால் தவறினாலும் தங்கள் முயற்சியால் வளர்ச்சியடைவார்கள். நமது பாவ நாட்டங்களோடு தொடர்ந்து போராடி நமது குற்றங்களின் எண்ணிக்கையை நாளுக்கு நாள் குறைத்து விழிப்பாயிருந்து செய்ய வேண்டிய ஞான முயற்சிகளை சரிவர செய்து தக்க ஆயத்தத்தோடு அருட்சாதனங்களை பெற்று நம்மை முழுவதும் தேவ ஊழியத்துக்கு கையளிப்பதிலேதான் புண்ணிய அபிவிருத்தி அடங்கியிருக்கிறது. தீய எண்ணத்தாலும் வேண்டுமென்கிற கவனமுறைவாலும் குறைவாலும் இல்லாமல் பலவீனத்தால் மாத்திரம் கட்டிக்கொண்ட குற்றங்களிடமாயும் நாம் பலன் அடையலாம். தவறினேன் என்று அறிந்த மாத்திரத்தில் இயேசுவின் திரு இருதயத்துக்கு முன்பாக நமது இருதயத்தை எழுப்பி நம்பிக்கையோடும் அன்போடும் அவருடைய மன்னிப்பை கெஞ்சி மன்றாடி இனி ஒருபோதும் பாவத்தை செய்யாமல் இருக்க என்னாலான முயற்சி செய்வேன் என்று முடிவு செய்வதே சிறந்த பலனை அடைய ஏற்ற வழியாகும். தலைமை திருத்தூதரான புனித பேதுரு தன் பேரில் மிதமிஞ்சின நம்பிக்கை வைத்திருந்தார். ஆனால் ஆண்டவரை மும்முறை மறுதலித்த பிறகு அவர் பட்ட மனஸ்தாபமும் வெட்கமும் அவருடைய திரு இருதயத்தில் எம்மாத்திரம் குடிகொண்டிருந்ததென்றால் அவர் திருச்சபைக்கு தலைவராகவும் இயேசு கிறிஸ்துநாதருக்கு பதிலாளியாகவும் உயர்த்தப்பட்டாலும் தான் எல்லா திருத்தூதர்களிலும் கடைசி என்கிற தாழ்மையான எண்ணம் அவருடைய உள்ளத்தை விட்டு ஒருபோதும் நீங்கவில்லை. இதே விதமாய் நம்முடைய பலவீனத்தால் நாம் கட்டிக்கொண்ட பாவதோஷங்கள் நம்மிடத்தில் தாழ்ச்சியையும் விழிப்பையும் உருக்கமான ஜெப பற்றுதலையும் விளைவித்து நமது பாவாக்கிரமங்களை பாராமல் நமது மேல் எப்போதும் இறங்கி நமது பாவங்களை எல்லாம் மன்னித்து நம்மை அன்பு செய்கிற கடவுள் மட்டில் நன்றியையும் தாராள குணத்தையும் உண்டு பண்ண வேண்டும். ஆனால் வேண்டுமென்று மனது பொருந்தி கட்டிக்கொள்கிற பாவங்களையும் சோம்பல் அசட்டைத்தனத்தையும் பகைத்து வெறுத்து தள்ள வேண்டும். இவைகளே தேவ அருட்கொடைக்கு முழுதும் தடையாயிருந்து நம்மை நித்திய ஆபத்துக்கு களாக்குகின்றன. தங்கள் ஆத்தம மீட்பு விஷயத்தில் நல்ல மனமும் இல்லாத கிறிஸ்தவர்களை பின்பற்றி நாம் நடக்கலாகாது. இவர்கள் புண்ணியத்தில் வளர்ச்சியடைவதற்கு பதிலாய் அதே பாவங்களை மனது பொருந்தி கொண்டு மனஸ்தாபப்படாமலும் இனி ஒருபோதும் பாவத்தை செய்ய மாட்டேன் என்கிற உறுதியான தீர்மானம் இல்லாமலும் ஒப்புரவு செய்து நாளுக்கு நாள் பாவ வழியில் அமிழ்ந்து வாழ்கிறார்கள். இந்த கிறிஸ்தவர்களை பின்பற்றுகிறதற்கு பதிலாய் புனித பேதுருவையும் சகல புனிதர்களையும் பின்பற்ற கடவோம். அவர்களைப் போல் ஜெபத்தினின்றும் அருட்சாதனங்களிலிருந்தும் நம்முடைய ஞான வளர்ச்சிக்கு தேவையான ஞான தைரியத்தை பெற்றுக்கொள்வதோடு கூட நித்திய மோட்ச சம்பாவனைகளையும் சுதந்தரித்துக் கொள்வோம். இயேசு சபையை நிறுவின புனித இஞ்ஞாசியார் ரோமாபுரியில் இயேசு சபைக்கு தலைவராய் இருந்த காலத்தில் இயேசு சபை மடத்தில் ரிபதனிரா என்னும் பெயர் கொண்ட பற்றும் பக்தியும் சுறுசுறுப்பும் உள்ள ஒரு சிறுவன் இருந்தான். இவன் நாள்தோறும் குருமார்களுக்கு பூசைக்கு உதவி செய்கிற பிறகு சில சொற்ப வேலைகளை செய்து வந்தான். இவன் தன்னை இயேசு சபையில் ஏற்றுக்கொள்ளும்படி புனித இஞ்ஞாசியாரை கெஞ்சி கேட்டுக்கொண்டான். புனித இஞ்ஞாசியார் வயது முதிர்ச்சியாலும் நோயினாலும் கோலை பிடித்து மெதுவாக நடப்பார். உடனே புனிதர், சரி, நீ இந்த ஊன்றுகோல் உயரம் எப்போது வளருவாயோ அப்போது சபையில் உன்னை ஏற்றுக்கொள்வேன் என்றார். சிறுவன் பேசாமல் போய் தனக்குள் ஆலோசித்தான். புனித இஞ்ஞாசியார் அறையில் இல்லாத போது உள்ளே சென்று புனிதர் பார்க்காத விதமாய் அந்த ஊன்றுகோலில் நாள்தோறும் ஒரு சிறு துண்டை அறுத்து எடுத்து அதன் உயரத்தை சிறிது சிறிதாக குறைத்து விட்டான். பல நாள் இப்படி நடந்தது. புனிதர் ஒன்றும் சந்தேகப்படவில்லை. நாள் செல்ல செல்ல ஊன்றுகோலின் அளவு குறைந்து ரிபதனீராவுடைய உயரத்தின் அளவு வந்துவிட்டது. பையன் திரும்பவும் புனித இஞ்ஞாசியாரிடம் கேட்டான். புனிதர், இல்லை இல்லை, நீ இன்னும் இந்த ஊன்றுகோல் உயரம் வளரவில்லை என. பையன், இல்லை இல்லை, எங்கே அளந்து பாருங்கள், நான் வளர்ந்து விட்டேன் என்றான். புனித இஞ்ஞாசியார் அளந்து பார்த்து அப்பையனுக்கு சேச சபையில் சேர இருந்த ஆவலை குறித்து ஆச்சரியப்பட்டு கொண்டார். சரி, நாம் சொன்ன வாக்குப்படி உன்னை சேச சபையில் ஏற்றுக்கொள்கிறோம் என்று ஏற்றுக்கொண்டார். வளர்ச்சி குறைவாயிருந்தாலும் அதை விடாமுயற்சியோடு தினமும் செய்து வந்தால் எப்படி அனுகூலம் அடைவோம் என்பதற்கு இந்த உதாரணமே எடுத்துக்காட்டு. உன் துர்க்குணத்தின் சொற்ப பங்கை, உன் அசட்டைத்தனத்தின் சிறு பாகத்தை நாள்தோறும் குறைப்பேயாகில் ரீபதனிரா என்பவர் தான் மேற்கொண்ட காரியத்தில் சிறந்து விளங்கினார். இயேசு சபையில் படிப்பிலும் தெய்வ பக்தியிலும் சிறந்து விளங்கினது போல் நீயும் புனிதனாவாய் என்பது உறுதி. இயேசுவின் திரு இருதயத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்டிருந்த தூத்துக்குடி மாநகரின் தேவாலயத்துக்கு இன்று நமது நினைவால் புனித பயணமாய் போவோமாக. இந்த தேவாலயம் 1864ஆம் வருடம் கட்டப்பட்டது என்றாலும் பிற்காலத்தில் தான் இது பெரிதாக கட்டப்பட்டு அழகுபடுத்தப்பட்டது. இயேசுவின் திருஇருதய பக்தியில் எப்போதும் சிறந்து விளங்கியவர்களான தூத்துக்குடி நகரவாசிகள் அத்திரு இருதயத்திலிருந்து ஏராளமான அருட்கொடைகளை அடைந்ததோடு கூட புனித சவேரியாருடைய பிரமாணிக்கமுள்ள ஞான பிள்ளைகளாகிய அந்த பகுதியினர் தங்கள் இருதயத்தில் உயிருள்ள ஆழ்ந்த விசுவாசத்தையும் பெற்றுக்கொண்டார்கள். 1917ஆம் வருடம் அம்மாநகரின் தேவாலயத்தில் சிறந்ததோர் 10 நாள் தியான பிரசங்கம் நடைபெற்றது. பிரசங்கம் முடிந்த கடைசி நாளில் ஓர் விசேஷ வழிபாடு நிறைவேறியது. அந்த வழிபாட்டு நிகழ்வுக்கு திருச்சிராப்பள்ளி ஆயர் அவர்கள் வந்திருந்தார்கள். தூத்துக்குடி நகரவாசிகள் எல்லாரும் தங்கள் குடும்பத்தை இயேசுவின் திரு இருதயத்துக்கு அர்ப்பணமாக ஒப்பு கொடுத்தார்கள். இந்த வைபவ கொண்டாட்டம் இயேசுவின் திரு இருதய பக்தியை திரும்பவும் புதுப்பிக்க ஏதுவாயிருந்தது. ஒவ்வொரு குடும்பத்திலும் இயேசுவின் திரு இருதய சாயலான அழகிய படம் ஒன்று வெகு மரியாதையோடு நிறுவப்பட்டது. குடும்பத்தில் யாராவது நோய்வாய்ப்பட நேரிட்டால் அவர் படுக்கை அருகில் அவருக்கு ஆறுதலாக திரு இருதய படம் ஒன்று வைக்கப்பட்டிருப்பதை இன்றும் அங்கு காணலாம். நோயாளியை மருத்துவமனைக்கு கொண்டு போக நேரிட்டாலும் அங்கேயும் இயேசுவின் திரு இருதய படம் அவன் படுக்கை அருகே தொங்குகிறதை காணலாம். பக்தியுள்ள கிறிஸ்தவன் இயேசுவின் திரு இருதயநாதரின் அருகிலிருந்து கொண்டே சாக விரும்புகிறான். சாகுமுன் தன் அன்பராயிருந்து இறந்த பின் தனக்கு நியாயாதிபதியாயிருக்கிறவருடைய அருகில் சாகிறது எவ்வளவு பாக்கியம்! நீதி தீர்ப்பிடுகிற இயேசுவின் முன்னிலையில் திரு இருதய பக்தி மற்ற நாட்களை விட தூத்துக்குடி கிறிஸ்தவர்களின் திரு இருதய திருநாளன்று அதி உன்னதமாய் விளங்குகிறது. பெருவிழாவிற்கு ஆயத்தமாய் நவநாள் ஜெபமும் நவநாள் பிரசங்கமும் திரு இருதய ஆலயத்தில் நடந்தேறி வருகிறது. நவநாட்களின் கடைசி 3 நாட்களும் விசேஷ ஆடம்பரமாய் கொண்டாடப்படுகிறது. மாலை பொழுதில் பிரசங்கம் தொடங்கும் முன் சகல கிறிஸ்தவர்களும் முழந்தாள் படியிட்டு தங்கள் இரு கரங்களையும் சிலுவை அடையாளமாக விரித்து பொறுத்தருளும் கர்த்தாவே என்கிற ஜெபத்தை பாடி இயேசுவின் திரு இருதய இரக்கத்தை கெஞ்சி மன்றாடுகிறார்கள். இக்காட்சியை கண்டவர்களுடைய இருதயம் இளகி நல்லுணர்வை பெறுகிறது. திரு இருதய திருநாள் மாலையில் ஆராதனைக்குரிய தேவ நற்கருணையை தேவாலயத்தருகிலுள்ள புனித லூர்து மாதா கெபிக்கு வெகு ஆடம்பர சிறப்போடு கொண்டு போய் விலையேற பெற்ற ஆடை ஆபரணங்களாலும் கண்ணை பறிக்கும் பிரகாசம் வீசும் தீப வர்க்கங்களாலும் அலங்காரமாய் ஜோடிக்கப்பட்ட திருப்பீடத்தின் மீது ஸ்தாபித்திருக்கிறார்கள். ஆசீர்வாதத்திற்கு முன் இயேசுவின் திரு இருதயத்துக்கு குடும்பங்களை ஒப்புக் கொடுக்கும் அர்ப்பண முயற்சி ஜெபத்தை உரத்த சப்தத்தோடு குருவானவர் வாசிக்கிறார். மிகுந்த பக்தியோடும் அன்பின் ஈடுபாட்டோடும் ஒவ்வொரு வார்த்தையாய் எல்லா கிறிஸ்தவர்களும் உச்சரிக்கிறார்கள். இந்த செயல்முறை இயேசுவின் திரு இருதயத்தின் பேரில் அவர்களுக்கு ஆழ்ந்த பற்றுதலை வெள்ளிடம் அளவில் காண்பிக்கிறது. அன்பு நிறைந்த இயேசுவின் திரு இருதய ஆதரவில் வாழ்ந்து சாகிற கிறிஸ்தவர்கள் பாக்கியவான்கள். சிந்தனை: அழகான தீர்மானம் செய்வதிலும் பக்தியை பற்றி பேசும்போது காதுக்கினிய வார்த்தைகளை உபயோகிப்பதிலும் புண்ணியம் அடங்கவில்லை. மாறாக சகலத்தையும் தேவ சித்தத்தின்படி நன்றாய் செய்வதிலும் நம்மை நாமே ஜெயிப்பதிலும் நமது ஒருத்தலையும் ஜெபங்களையும் இயேசுவின் திரு இருதயத்துக்கு ஒப்பு கொடுத்ததிலும் தான் அடங்கியிருக்கிறது.
ஓ திவ்ய இருதயமே, உமது ஊழியத்தில் நான் வாழ்ந்து சாக விரும்புவதால் என் பெயரை உமது திரு இருதயத்தில் ஆழமாய் எழுதி வைத்தருள உம்மை இரந்து மன்றாடுகிறேன். ஆனால் தாழ்ச்சியுள்ள இருதயமே உமது திரு இருதயத்துக்குள் நுழையக்கூடும் என்று எனக்கு நன்றாய் தெரியும். நமக்கு தீர்ப்பு செய்ய போகிற இயேசுவின் திரு இருதயத்தின் மேல் விடாத பக்தியாயிருந்து சாகிறது எவ்வளவோ இனிமையானது. ஜெபம். எங்கள் மீதுள்ள அன்பால் பற்றி எரியும் இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் இருதயத்தை உமது அன்பால் பற்றி எரிய செய்தருளும்.